நண்பர்களுக்கு வணக்கம். நம்ம இந்த வீடியோ பதிவில் இடைநிலை ஆசிரியர் நியமனத்தை எதிர்நோக்கி இருக்கிற நண்பர்களுக்காக நம்ம டெக்ஸ்ட் புக் பேஜிலிருந்து மேக்ஸ் வந்து பார்க்கலாம். நம்மளுடைய சேனலுக்கு நீங்கள் புதியவராக இருந்தால் வீடியோ கீழே இருக்கிற சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிங்க. அதோட ஒரு லைக் பண்ணிட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள். சரிங்களா? ஒரு அழைப்பிதழ் அட்டை வந்து கொடுத்துருக்காங்க. ஒரு அழைப்பிதழ் அட்டை கொடுத்துட்டு அதோட வந்து அளவுகள் வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? இதோட நீளம் அகலம், சரிங்களா? இதோட நீளத்தோட அளவு, இது அகலத்தோட அளவு, இந்த பக்கம் அகலத்தோட அளவு, இந்த பக்கம் நீளத்தோட அகலம், நீளத்தோட அளவு வந்து கொடுத்துருக்காங்க. சரிங்களா? ஆக இந்த நீளத்தோட அளவு இதோட ஃபார்முலா பார்த்திங்கன்னா L into B into A sorry L into B minus half into B into H. சரிங்களா? இதோட ஃபார்முலா இது. அங்கே அதுபடி பார்த்திங்கன்னா இந்த 3 எட்டையும் வந்து கூட்டிக்கிறோம். எல்லு 3 எட்டையும் கூட்டினா 24, இந்த 16ஐயும் பெருக்கிறோம். சரிங்களா? அது அந்த ஃபார்முலாவில் இருக்கிற மைனஸு ஆஃப் போட்டுக்கிறோம். அடுத்தது பார்த்திங்கன்னா 11 இன்ட்டு 16. சரிங்களா? இதை மட்டும் எடுக்கிறோம். நிழலிடப்படாத பகுதியோட அளவு வந்து கொடுத்துருக்காங்க. இதை வந்து நம்ம வந்து பெருக்கிறோம். 11 இன்ட்டு 16. சரிங்களா? இதை பெருக்கி பெருக்கி 11 இன்ட்டு 16 பெருக்கினீங்கன்னா 176 வரும். சரிங்களா? இதை வந்து இந்த ஆஃபால் அடிக்கும்போது 88 வரும். சரிங்களா? இந்த 88 இது 24 16 பெருக்குனா 384. சரிங்களா? இது இரண்டையும் கழிச்சிங்கன்னா 296. சரிங்களா? இதான் வந்து ஆன்சர். சரிங்களா? இந்த ஷேட் பண்ணதோட அளவு, ஷேட் பண்ணியிருக்கிற அளவு பார்த்திங்கன்னா 296. இதுதான் வந்து கொடுத்துருக்கக்கூடிய கேட்கக்கூடிய அளவு. சரிங்களா? இந்த ஷேட் பண்ணியிருக்கிறதோட அளவு 296 சென்டிமீட்டர். நன்றி நண்பர்களே.